அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வேல் இருக்க பயமே சேனலை நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, காலம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கும் சொல்வோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில எட்டாவது திதியாக அமையக்கூடிய அஷ்டமி திதியில கால பைரவரை இந்த முறையில் வழிபட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வழிபடலாம். இந்த நாளை எப்படி வழிபடணும், வீட்டில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராகி இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தேய்பிரையில் அமைந்த எட்டாவது திதி தாங்க இந்த அஷ்டமி திதி. இந்த நாளை சிவனின் கோவில்களை ஈசானிய மூலையில வீற்றிருக்கக்கூடிய காவல் தெய்வமான கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். காலையில ஆலய திறக்கும் போதே முதல் பூஜையும், இரவுல நடை சாத்தக்கூடிய நேரத்துல கடைசி பூஜையும் இந்த கால பைரவருக்கு செய்யறாங்க. இதுதான் நித்திய பூஜைன்னு ஆகம விதியில சொல்லப்பட்டிருக்கு. தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல மட்டும் இல்லைங்க, தினசரி வீட்டில் நீங்க பைரவர் படத்தை இல்லை வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. அதிலும் பைரவருக்கு உகந்த இந்த நாளில் அவருக்கு பூஜைகள் செய்து வழிபட்டிங்கன்னா என்ன கஷ்டம் இருந்தாலும் அது நீங்கிடும். வேண்டிய வரங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். பைரவருக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் பகல்ல ஒரு பொழுது மட்டும் உணவு சாப்பிடுங்க. இரவு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடாதீங்க. இப்படி முறையாக விரதம் இருந்து வழிபட்டா நிச்சயம் நீங்கள் கேட்ட வரங்களை அந்த கால பைரவர் உங்களுக்கு தந்துடுவார். இந்த தேய்பிறை அஷ்டமி சிவ வழிபாட்டிற்கு உகந்த நாள்னு சொல்லுவோம். குறிப்பாக சிவபெருமானுடைய ருத்ர வடிவமான கால பைரவரை வழிபட வேண்டிய நாள் தாங்க இது. பைரவருக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லுவோம். இந்த தேய்பிறை அஷ்டமினால பைரவரை வழிபடுவதால் அவருடைய முழு அருளும் உங்களுக்கு உண்டு. கோவிலுக்கு சென்று இந்த நாளை பைரவரை தரிசிக்க முடியலைன்னா வீட்டிலிருந்தே பைரவரை நீங்க வழிபடலாம். அஷ்டமி திதியில வீட்டிலேயே தீபம் ஏற்றி மனதில் பைரவரை நினைத்து பைரவருடைய மந்திரத்தை உச்சரித்து வழிபட தொடங்கினாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில உயர்வான நிலையை அடைவீங்க. மேலும் உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னா நவகிரக தோஷங்கள் நீங்கிடும். அதே போல உங்க வாழ்க்கையில வறுமை நிலை இருக்கா, எந்தவித முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்க தேய்பிறை அஷ்டமினால மாலை நேரத்துல வில்வத்தையும் வாசனை நிறைந்த மலர்களால் அஷ்டோந்திரத்தையும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பதினோரு முறை பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்க வறுமை நிலை நீங்கி வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகும். அதே போல இழந்த செல்வத்தை திரும்ப பெற வேண்டும் நினைக்கக்கூடிய நபர்கள் பதினோரு அஷ்டமி தினங்கள்ல பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனுங்க. பைரவ தீபம்னா மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய்யிலேனா நல்லெண்ணெயிட்டு தீபம் ஏற்றி வழிபடுவதுங்க. அதே போல சனி தோஷம் நீங்க பைரவருக்கு நீங்க ஒன்பது சனிக்கிழமை நாள்ல சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வர பைரவ தீபத்தை நான்கு ஏற்றி வந்தீங்கன்னா சனியின் தோஷம் நீங்கிடும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமைனால ராகு கால நேரத்துல திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடைமாலை சாற்றி அர்ச்சனை செய்வதோ சிறப்பான பலனை தருங்க. வீட்டில் செல்வ செழிக்க வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தேய்பிறை அஷ்டமினால சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பத்தையும் இல்லைன்னா நூற்றி எட்டு காசுகளை அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அந்த காசுகளை நீங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தீங்கன்னா வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். அதனால எப்படி வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமினால அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாட்சி வேண்டி வழிபட்டீங்கன்னா தடைகள் அனைத்து நீங்கி வாழ்க்கையில நிம்மதி பெறலாம். பைரவருக்கு இந்த நாள மிளகு கலந்த சாதத்தையும் தயிர் சாதத்தையும் நெய்வேத்தியமாக படைப்பது சிறப்பான பலனை தரும். மேலும் இந்த நாள பைரவருக்கு வடைமாலை சாற்றி வேண்டிக் கொண்டீங்கன்னா வழக்கு முதலான சிக்கல்களை இருந்தோ பிரச்சனைகளை இருந்தோ நீங்கள் அதற்கான தீர்வை பெறலாம். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமையும் பகைவர்களின் தொல்லை இருந்து நீங்கள் விடுபடலாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தனலாபம் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னத்தையும் வடையும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்து நீங்கிடுங்க. அதே போல் இந்த நாளில் அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது போல பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவதோ உங்களுக்கான கூடுதல் பலனை தருங்க. மேலும் இந்த நாள பைரவருக்கு என்னென்ன பழங்களா தீபம் ஏற்றி வழிபட்டா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும் என்பதை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. துன்பங்களை இருந்து விடுபட பைரவரை சரணடைவது சிறப்பான பலனை தரும். பைரவ வழிபாட்டின் போது நாம பயன்படுத்தக்கூடிய பழத்திற்கு ஏற்றவாறு பலன்களும் வேறுபடுவது உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா தேங்காய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா குடும்ப சுபிட்சம் உண்டாகும், கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். துறஞ்சி நாரத்தை ராஜக்கனியை கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டா நரம்பு வியாதி குணமடையும், திருமண தடையும் நீங்குங்க. கொடை மிளகாய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா புற்றுநோய், மாரடைப்பு போன்ற நோய்கள் தீரும். கொய்யா பழம் இல்லைன்னா கத்திரிக்காய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டா நீரிழிவு நோய், இருதய நோய், கிட்னி நோய்கள் குணமாகுமா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தமான நோய்களையும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். சகோதர ஒற்றுமை ஏற்படும். பாகற்காய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டா பார்த்தீங்கன்னா சனி பாதிப்பு நீங்கும், கர்ம தோஷமும் விலகும், வம்சாவளி தோஷங்கள் நீங்கிடுங்க. அதே போல் இந்த நாளில் வில்வ பழம் இல்லைன்னா மாதுளம் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டா லட்சுமி கடாட்சம் உண்டாகும், வசீகரம் ஏற்படும். ஆரஞ்சு பழத்தை கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டா பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார பலன் கிடைக்கும். பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை தருங்க. இளநீர் பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்மந்தமான நோயை விலகிடும். வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா சுகமான வாழ்க்கையை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கொண்டு தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிடுங்க. இழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுன்னு நெய் எண்ணெய் தனித்தனியாக அகல் விளக்கில் ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டா நீங்கள் நினைத்த காரியத்தை நிச்சயம் பார்த்தீங்கன்னா வெற்றியாக மாற்றி தருவார் காலபைரவர்.
அதே போல் ஆறு தேய்பிறை அஷ்டமிகளை சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்துட்டு ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் அளித்து வழிபட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். நீங்கள் காலபைரவரை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவரை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடனாக வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துடுங்க. வயதானவங்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகளும் தீரும். சனியின் தாக்கமும் தீருங்க. வேலை பார்ப்பவங்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்தீங்கன்னா வருமானம் இனி அதிகரிக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தீரும். எதிரிகள் தொல்லையை நீங்கிடும். தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிடுங்க. பைரவர் என்றாலே பார்த்தீங்கன்னா பயத்தை நீக்கக்கூடியவருங்க. அடியார்களுடைய பாவத்தை நீக்க அருள்பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறைன்னு அஷ்டமி திதியில பைரவரை வழிபடுவது சிறப்பான நாளாக அமையும். சிவ ஆலயங்கள முதல் வழிபாடு விநாயகருக்குன்னா இறுதி வழிபாடு இந்த பைரவருக்கு தாங்க. ஒரு வகையில ஆலயத்தின் காவல் தெய்வமாகவும் இவர் இருக்கிறாரு. சிவனின் அம்சம் நிறைந்தவருங்க. அஷ்ட பைரவர்களும் அவங்களுக்குண்டான தேவிகள் அஷ்ட பைரவிகள்னு சொல்லுவான். பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். ஐந்து தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகல்ல நல்லெண்ணெய்னு, இன்னொருல அகல்ல இழுப்ப எண்ணெய், மற்றொன்றுல விளக்கெண்ணெய், அடுத்ததாக பசு நெய்னு, அடுத்த அகல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமி முன்னாடியே அகல்ல திரிமுகம் வைத்து தனியணி தனியாக ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. இந்த அகல ஏற்றிய நெருப்பில இருந்து இன்னொரு தீபம் ஏற்றாதீங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஏற்றி வழிபட்டா தீராத பிரச்சனை அனைத்து தீர்ந்துடும். காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் இருந்தாலும் நிச்சயம் நீங்கிடுங்க. பைரவருடைய வாகனம் தான் நாயே. இந்த நாய்க்கு சாரமையன்னு பெயருங்க. பொறுப்பான பதவியோ அந்தஸ்து மிக்க உத்தியோகமா வேண்டும்னா தவித்து கொண்டு இருப்பவங்க கால பைரவரிடம் பிரார்த்தனை செய்தாலே நிச்சயம் நிறைவேறும். தொழில் நஷ்டம் ஏற்படுதா? பொருட்கள் அடிக்கடி களவு போகுதா? குமருறீங்களா? குடும்பத்துல ஆளுக்காளு திசையில முகம் திரும்பி கொண்டு போறீங்களா? புலம்புவக்கூடியவங்க தேய்பிறை அஷ்டமினால பைரவரை வணங்கி வந்தாலே போதும், நிச்சயம் நல்லபடியாக மாறும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அமையக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபாடு செய்து வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலனை தந்துருவாரு. ஏழு அஷ்டமியில பைரவரை வணங்கி வழிபட செவ்வரளி மாலை சாத்தி முடிந்தா மிளகு சாதம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. அதே போல இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வடை மாலையும் எலுமிச்சை மாலை சாத்தி வேண்டிக்கிட்டீங்கன்னா விளக்கேற்றி வழிபட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. இந்த நாளில் வீட்டில் மாலை வேளையில் விளக்கேற்றி பைரவ அஷ்டகம் சொல்லி வழிபட்டு வந்தால் நாய்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இருந்து நீங்கள் விடுபடலாம். நாய்க்காலால் அடித்த பாவங்கள் அனைத்தும் இனி கரையும். தொழில நல்ல லாபம் உண்டாகும். உத்தியோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் உண்டாகுங்க. சிவனின் அம்சமான கால பைரவரை வழிபடுவது பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை பெற்று தருங்க. அனைத்து சிவன் கோவில்களும் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி தினத்தில் மாலை நேரத்தில் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகமும் பூஜையும் நடத்துவாங்க. அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.